வணக்கம், இது உங்கள் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Welcome to our channel. Channel பேர் ஹாஹா வா MM TV. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? கேரளா பொன்முடி மலைக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேகங்கள் என்னை தொட்டு போவதுண்டு என்ற வரிகளை மெய்யாக்கும் விதத்தில் இந்த பொன்முடி மலை அமைந்துள்ளது. இந்த மலைக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் நிச்சயம் கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் வர வேண்டும். இங்கிருந்து அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் அரசு பேருந்து செல்கிறது. நாங்களும் அதிலே பயணம் செய்தோம். இந்த செக் போஸ்டிலிருந்து இருபத்தி ரெண்டு ஊசி வளைவுகளை தாண்டி இப்பொன்முடி மலை செல்கிறது. வழி நெடுகிலும் இயற்கை நம்மை வரவேற்பது போல் உள்ளது. ஆங்காங்கே செல்லும் வெளியூர்வாசிகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் இறங்கி சற்று நின்று செல்ஃபி எடுத்து குடும்பத்துடன் மகிழ்ந்து செல்கின்றனர். அப்படியே நாம் பொன்முடி மலை உச்சிக்கு வந்தடைந்தோம். பொன்முடி அனுபவத்தை கேட்டறியலாம் வாங்கள்.
Pass, entry pass, entry pass എടുക്കണമെന്ന് ഇവിടെ ബസ്സിൽ വന്നവർക്ക്.
ഇതേതാ മനോരമയാ?
Very nice place, wonderful.
അടിപൊളി അടിപൊളി, സെറ്റ്, പൊളി മൂട്. അടിപൊളി.
Good, very good.
Fantastic, fantastic. എന്തായാലും എക്സ്പ്ലോർ ചെയ്യാനാണ് guys. Best, best.
Super, super spot, very interesting. நல்லா இருக்கு. நைஸ், അടിപൊളി.
இம்மலையில் செல்லும் போதே ஆங்காங்கே காரில் செல்பவர்களும் சரி, பைக்கில் செல்பவர்களும் சரி, இடையே நிறுத்தி ரசித்தபடி செல்ஃபியோ அல்லது போட்டோவோ எடுக்காமல் செல்ல முடியாது. அந்தளவு வழி நெடுகிலும் இயற்கை அதிசயங்களாய் நிறைந்திருக்கிறது.
விளையாடு விளையாடு. അതിനെ തൊടുപ്പോ, അതിനെ തൊട്ടിപ്പോ.
கேரள மாநிலத்தின் தலைநகரமான திருவனந்தபுரத்திலிருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் மூவாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக இந்த பொன்முடி மலை அமைந்திருக்கிறது.
Start. Start. Start.
ஃபேமிலியாയിട്ട് இங்கே பொன்முடிக்கு வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஹெவியாக ரெயினாக இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல, பார்க்க கொஞ்சம் அழகாக தான் இருக்கும். ஒரு different feeling. Thank you. Nice.
Thank you so much.
Thank you.
Ma'am, what's your name?
My name is Sandra. I'm first to Ponmudi. Um, it's heavy raining outside, but it's good, I seems. Thank you.
Thank you so much.
Really good, and uh, the weather over here and uh, the hill station, it all feels very good over here.
Thank you so much.
ഇഷ്ടപ്പെട്ടു. കാലാവസ്ഥ അത്ര നല്ലതായിരുന്നില്ല. കാലാവസ്ഥ എതിരായിരുന്നു. മഴ അതൊക്കെ വന്നിട്ട്, അല്ലാതെ തണുപ്പെല്ലാം സൂപ്പറായിരുന്നു.
Thank you.
പ്രത്യേകിച്ചൊന്നും പറയില്ല, നല്ലൊരു പ്ലേസ് ആണ്, എല്ലാവരും വരണം.
ഇവിടെ ഇപ്പോൾ ഇപ്പം നല്ല അടിപൊളി ക്ലൈമറ്റാണ് ഇപ്പോൾ ഉള്ളതെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഇപ്പം നല്ല തണുപ്പുണ്ട്, നല്ല മഞ്ഞൊക്കെ ഇറങ്ങിയിട്ടുള്ള സമയമാണ്, നല്ല അടിപൊളിയായിരിക്കും. ഇപ്പോൾ വന്നു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് ലൈഫ് മീൻസ് അടിപൊളിയായിരിക്കും.
പ്ലേസ് ആണ്, വേറെ ലെവലാണ്, അടിപൊളി tourist place. Thank you.
You enjoy it?
Enjoy it, enjoy. Yes.
Really enjoy it?
Really enjoy it.
Thank you so much.
Welcome.
Where are you coming from?
We are coming from uh, Thiruvananthapuram.
Trivandrum.
Yeah.
Thank you so much.
Welcome.
This place, explain.
Yes.
ఇక్కడ వెదర్ చాలా బాగుంది. క్లైమేట్ అంతా మేము వచ్చినప్పుడు చాలా ఫాగ్, లైట్ వర్షము, చాలా బాగుంది క్లైమేట్ అంతా. మాకు బాగా నచ్చింది. అందుకనే ఇంత దూరం వచ్చాము. హైదరాబాద్ నుంచి వచ్చాము మేము. Happy.
Thank you so much.
നല്ല ക്ലൈമറ്റാണ്, മയവും തണുപ്പ് രണ്ടുമുണ്ട്.
Thank you. What is your name? Are you enjoy it?
Papa.
Enjoy. Ponmudi எப்படி சார் இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சார் ரொம்ப நல்லா இருக்கு சார். சார் இங்கே பாரு சார், எவ்வளோ மழை பெய்யுது பாரு சார், அந்த கோடை பாரு சார். திருவனந்தபுரத்தை மஸ்ட் வாட்ச் பண்ணேன்ற ஒரே ஒரு பிளேஸ் தான் சார் திருவனந்தபுரத்து. எல்லாரும் வருங்க, ஒரு ஹாலிடேஸில் வருங்க, நல்லது போல வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. Okay sir.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா?
ஆ பிடிச்சிருக்கு சார், பிடிச்சிருக்கு, நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு சார், ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஃபேமிலியோட வந்திருக்கு சார். அங்கே பாருங்க, ஃபேமிலி இருக்கு.
மேம் பிடிச்சிருக்கு அப்படிதானே மேடம்? Thank you.
பொன்முடியை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது தெரிஞ்சது எல்லாமே சொல்.
பொன்முடி பற்றி நல்ல காலாவஸ்தை, நல்ல மഞ്ഞ് மஞ்சி, டூருக்கார எல்லாம் வாரதுக்கு நல்ல கிளைமேட்டு, நல்ல இதாக இருக்குது. நல்ல நிறைய ஆள் வராங்க, பார்த்துட்டு போகிறாங்க.
பள்ளத்தாக்குகளும் மலைச்சிகரங்களும் மாறி மாறி அமைந்திருக்கும் பொன்முடியில்தான் கேரளத்தில் இருப்பதாக சொல்லப்படும் நானூத்தி எண்பத்தி மூணு வகை பறவை இனங்களில் இருநூற்றி எண்பத்தி மூணு வகை பறவை இனங்கள் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. இதை தவிர பதினைந்துக்கும் மேற்பட்ட அரிய வகை பட்டாம்பூச்சி இனங்கள், திருவிதாங்கூர் ஆமை, மலபார் பறக்கும் தவளை போன்றவையும் பொன்முடியில் இருக்கின்றன.
உங்களுக்கு பொன்முடி பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்குது, சூப்பர் கிளைமேட்டாக இருக்குது. எங்கே தமிழ்நாடா சென்னையா? இந்த பேர் என்ன?
ஆர் மாதேஷ்.
ஏ ஆர்மாது.
ஆர் மாதேஷ்.
எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ?
நல்ல ரொம்ப நல்ல சூப்பர் கிளைமேட் இருக்குது. மഞ്ഞ് மூடி கிடக்கிற, கோடை மഞ്ഞ് இருக்கு. எல்லாரும் பொன்முடி இருக்க சூப்பராக இருக்கு.
திருவனந்தபுரம் இந்த மாவட்டத்தில் அந்த அருமையான ஒரு ஹில் டாப் ஏரியா வந்து பொன்முடி அந்த ஹில் டாப் ஏரியா இருக்குது. இங்கே வந்து இந்த டூரிஸ்ட்டுகள்லாம் ரொம்ப அருமையான இடம். பார்க்கறதுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த ஸ்பெஷாலிட்டி வந்து அந்த ஒரு பன் பதினாலு ஹேர்பின் பெண்டு இருக்குது. அந்த ஹேர்பின் பெண்டு வளைஞ்சு இங்கே மேலே வந்தாச்சுன்னா இங்கே பாறை அந்த மாதிரி தான். மூடல் மஞ்சு, மூ கோடை மஞ்சு தான் இங்கே வந்து ஸ்பெஷாலிட்டி. அது பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அது மக்கள் நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க இங்கே. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, அதே மாதிரி இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறைய இங்கே வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான இடம். எல்லாரும் வந்து இந்த ஏரியா பார்த்து ரொம்ப இது குளிர்ச்சி கொள்வாங்க. அதனால் எல்லாரும் இந்த இடம் வந்து பார்க்கணுன்னு நான் கேள்விக்கொண்டேன்.
நன்றி.
நன்றி.
എൻ്റെ പേര് സുജിത്ത്. തിരു തിരുവനന്തപുരത്ത് തന്നെ വീട്. പിന്നെ ക്ലൈമറ്റൊക്കെ കൊള്ളാം, അടിപൊളി. വേറെന്തൊരു പറയാൻ.
பொன்முடியில் ட்ரெக்கிங் செய்ய மிகவும் ஏற்ற இடம் கோல்டன் வேலி ஆகும். சிற்றாறுகளும் நீரோடைகளும் பசுமை மாறா மரங்களும் சூழ இயற்கையின் பேரழகு கொட்டி கிடக்கும் இந்த இடத்திற்கு புதிதாக திருமணம் ஆனவர்கள் தங்கள் தேன்நிலவுக்கு கோல்டன் வேலி வருவது வெகு பொருத்தமாக இருக்கும். பொன்முடிக்கு அருகில் அமைந்திருக்கும் கல்லார் ஆறு இங்கிருக்கும் முக்கியமான சுற்றுலா ஈர்ப்புகளில் ஒன்றாக திகழ்கிறது. பன்னீர் போல தெளிவான நீர் பாயும் இந்த ஆற்றில் பெபிள்ஸ் எனப்படும் கூழாங்கற்கள் அதிகளவில் இருப்பதாலேயே இதற்கு கல்லார் என்ற பெயர் வந்திருக்கிறது. பொன்முடி கல்லார் சாலையில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மீன்முட்டி அருவி பொன்முடிக்கு அருகில் இருக்கும் மற்றொரு நல்ல சுற்றுலாத்தலமாகும். இந்த அருவியை அடைய கேரள வனத்துறையிடம் சிறப்பு அனுமதி பெற்று அடர்ந்த வனத்தினுள் சில தூரம் ட்ரெக்கிங் செய்ய வேண்டும். இந்த பொன்முடி மலையில் இயற்கையை நாம் ரசிக்க முடியும். இயற்கையான காற்றை சுவாசிக்க முடியும். வெறும் பேப்பரிலோ அல்லது கடைகளில் வாங்கும் புத்தகங்களிலோ அல்லது சாட்டிலோ இருக்கும் இயற்கை காட்சிகளை நாம் இங்கு உண்மையாகவே அந்த இயற்கையை கண்டுகளிக்க முடியும். மழைக்காலங்களில் இங்கே பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற காலங்களில் இங்கே அழகான காட்சிகளை கண்டு ரசிக்க முடியும். மாலை மூணு மணி முதல் பனிமூட்டம் இறங்கும். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. இந்த அழக காண்பதற்கு இரண்டு கண்கள் போதாது. அவ்வளவு இயற்கை, நல்ல காற்று, இங்கே நல்ல குடிநீர் கிடைக்கும். நம்ம வெகு தூரம் இங்க நடந்து செல்ல முடியும். எவ்வளவு நடந்தாலும் இந்த இயற்கையை பார்த்துக்கிட்டே நடக்கும்போது நடக்கிறது நமக்கு ஒரு சுகமாகவே அமைகிறது. இங்க பாருங்க, எவ்வளவு அழகு, உண்மையே அழகு. கோடிக்கணக்கில் காசு கொடுத்தாலும் கிடைக்காத அழகு இங்கே இயற்கையாக அமைந்திருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பொன்முடிக்கு மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் தேவைக்காக பெப்பாரா அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த அணையை சுற்றியுள்ள பகுதிகள் வனவிலங்கு சரணாலயமாக மாற்றப்பட்டது. பெப்பாரா வனவிலங்கு சரணாலயம் ஐம்பத்தி மூணு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரந்து விரிந்து காணப்படுகிறது. இங்கு நீங்கள் புலி, சிறுத்தை, யானை, மான், கரடி, நீலகிரி நீலவால் குரங்கு போன்ற விலங்குகளை கண்டு ரசிக்கலாம். இந்த வனவிலங்கு சரணாலயத்தினுள் இருக்கும் பெப்பரா அணையையும் நிச்சயம் கண்டு ரசிக்க முடியும்.
ആ, എന്താന്ന് ഒന്നുകൂടെ പറഞ്ഞു.
Aha wow M M T V.
Aha, ആ എം എം ഡിക്ക് ഒരു ഹായ് കൊടു. ആ We are from Modi Care direct selling company. We are very excited. കാര്യം ഇത്രയും ഒരു കോടമഞ്ഞ് ആദ്യമായിട്ടാണ് ഞങ്ങൾ കാണുന്നത് നമ്മുടെ പൊന്മുടിയിൽ. അപ്പോൾ വളരെ ചിൽഡാണ് ശരിക്കും പറഞ്ഞാൽ. ഇത്രയും നാൾ വന്നെങ്കിലും അതിൽ നിന്നൊക്കെ വ്യത്യസ്തമായുള്ളൊരു എക്സ്പീരിയൻസ് ആയിരുന്നു ശരി ഇന്നത്തെ ദിവസം. ഇത് എൻജോയ് ചെയ്യാൻ കഴിഞ്ഞാൽ വളരെ നന്ദിയുണ്ട്. Modi Care number one, Modi Care, we are number one. ആ thank you, thank you.
மாலை நான்கு மணிக்கு மேல் இப்படியாக பனிமூட்டங்கள் நம்மை சுற்றி செல்கின்றன. நிற்கக்கூடிய கார்கள் கூட தெரியாத அளவிற்கு பனிமூட்டங்கள் இறங்குகின்றன. மரங்களை சுற்றியும் நம்மை சுற்றியும் இந்த பனிமூட்டங்கள் செல்கின்றன. நல்ல குளிர்ச்சியாக இந்த பகுதி அமைந்துள்ளது.
നല്ല ரொம்ப പിടിച്ചിருக்கு. കിടിലം സ്ഥലം, എല്ലാവരും വന്ന് കാണുക. നല്ല മഞ്ഞ് കോടമഞ്ഞുണ്ട്, കൊള്ളാം. Must come and try.
എൻ്റെ പേര് ശ്രുതി.
എൻ്റെ പേര് അമൃത. അഭിരാമി.
ബിന്ദുജ.
അപർണ. ശ്രുതി.
നമ്മള് അഞ്ജന.
എൻ്റെ പേര് അഞ്ജന.
നമ്മൾ ട്രിവാൻഡ്രത്ത് തന്നെ ഉള്ളവരാണ്. ഇന്ന് പൊന്മുടിയിൽ വന്നതാണ്. നല്ല ക്ലൈമറ്റ് ആണ്.
നല്ല ക്ലൈമറ്റ് ആണ്. ഇതുവരെ ഇത്രയും ക്ലൈമറ്റ് ഇതുവരെ
ഇത്രയും ക്ലൈമറ്റ് പ്രതീക്ഷിച്ചല്ല വന്നത്. നല്ല മഴയും നല്ല ക്ലൈമറ്റ് ഒക്കെ ആയിരുന്നു. നന്നായിട്ട് എൻജോയ് ചെയ്തു ഞങ്ങളെല്ലാവരും.
ഒത്തിരി ഹാപ്പി തോന്നി. തിരിച്ചു പോണോ വേണ്ടി ആലോചിച്ചിരിക്കുകയാണ്.
ഞങ്ങൾ ഇനിയും വരും അല്ലേ?
ഇനി എന്തായാലും പ്ലാൻ ചെയ്തിട്ട് ഒന്നും കൂടെ വരാൻ.
நல்லா என்ஜாய் செய்ததானே? நம்ம channel name Aha wow M M T V.
Aha wow M M T V.
Subscribe பண்ணுங்க,
ഷെയർ
ബെൽ ബട്ടൺ അടിച്ചു.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.